யுகோஸ்லேவிய நாட்டைச் சேர்ந்த கத்தோலிக்க கன்னியாஸ்திரியான அன்னை தெரசா நோயால் பாதிக்கப்பட்டிருந்தவர்கள், இறக்கும் தருவாயில் இருந்தவர்கள், அனாதரவான நிலையில் இருந்தோர்களுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் நோக்கில் 1929ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்தார். கல்கத்தா நகரில் மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி தொண்டு நிறுவனத்தை நிறுவி எளிய முறையில் தனது சேவைகளை துவக்கினார். ஏழை குழந்தைகளுக்காக இலவச பள்ளியை ஆரம்பித்து பின் விளிம்பு நிலை மக்களின் நலன்களுக்காக பல நிறுவனங்களை துவக்கி தொடர்ந்து பாடுபட்டார். அமைதிக்கான நோபல் பரிசினையும் பாரத ரத்னா விருதினையும் பெற்ற அன்னை தெரசா 1997இல் மறைந்தார். அவருக்கு புனிதர் பட்டம் வழங்கும் நடவடிக்கையை மறைந்த போப் இரண்டாவது ஜான் பால் 2003ஆம் ஆண்டில் முன்னெடுத்தார். தனது வாழ்நாள் முழுவதும் அன்போடு மக்களுக்கு அயராத உழைப்பை அவர் மேற்கொண்டார் என போப் பெனடிக்ட் அன்னை தெரசாவின் நூற்றாண்டு விழா தொடக்கம் குறித்து வெளியிட்டுள்ள செய்தியில் தெரிவித்துள்ளார். கத்தோலிக்க திருச்சபை அன்னை தெரசாவிற்கு புனிதர் பட்டம் வழங்கிய தினம் 2003 அக்டோபர் 19.